Hello hi, welcome back to Gold channel. இன்னைக்கு செப்டம்பர் 17ஆம் தேதி. இன்று காலை நிலவரப்படி தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னதாக நேற்றுக்கு வந்துட்டு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 70 ரூபாய் அதிகரிச்சு 22 கேரட் ஆபரண தங்கம் 10,280 ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை 144 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தோட விலை சர்வதேச அளவில் குறைய தொடங்கியிருக்கு. நேற்று நைட்டு வரைக்கும் சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்பட்டது. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தோட விலை சர்வதேச அளவில் மறுபடியும் குறைய தொடங்கியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 பைசா அளவுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. அதாவது நேற்றுக்கு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணும்போது 88.15 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 87.85 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு 30 பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி தங்கத்தோட விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ சர்வதேச அளவில் ஒரு சின்ன இறக்கம் தான் இருக்குது, பெரிய அளவில் விலை இறக்கம் வந்து இல்லை. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து நேற்றுக்கு விற்பனையான அதே 10,280 ரூபாய்க்கு இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 20 ரூபாலேருந்து ஒரு 50 ரூபா வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மணி நேரம் வந்து டைம் இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு அப் அண்ட் டவுன் சேஞ்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ தங்கத்தோட விலையில் இன்னைக்கு விலையேற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. அதே விலை இல்லை ஒரு சின்ன விலை இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட விலை பற்றி கேட்டிங்கன்னா வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் குறைய தொடங்கியிருக்குது. நம்ம இந்திய ரூபாயினோட மதிப்பும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 பைசாக்கு மேலேயே ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கிறதுனால வெள்ளியோட விலையும் இன்னைக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஒரு 2 ரூபாய் வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு இன்னைக்கு பெரிய அளவிலான விலையேற்றம் இல்லை, ஒரு சிறிய அளவிலான விலை இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.